Kadavul TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு அம்பிகையின் மகிமையை பெருமையை உணர்த்தும் சக்தி பீடங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். சக்தி பீடம் என்றால் அம்பிகை தட்சனின் யாகத்திற்கு அழைப்பு கிடைக்காமலே சென்று அங்கே அவமரியாதை ஏற்பட்டு தன்னையே அங்கு இருந்த யாக குண்டத்தில் விழுந்து மாய்த்து கொண்டாள். அவள் தட்சனின் மகள், அதனால தாட்சாயணி. அந்த பிறவியில் அவ பெயர் சதிதேவி. இதை அறிந்த சிவபெருமான் சதிதேவியின் உடலை தன்மேல் போட்டுக்கொண்டு அப்படியே அவளுடைய பிரிவு தாங்காமல் ருத்ர தாண்டவம் ஆட விஷ்ணுவும் அங்கே வந்து இந்த கோபத்திற்கு ஒரு முடிவு வேணும் இல்லையா? அது மட்டுமல்ல, அம்பிகையானவள் அழியக்கூடியவள் அல்ல, அவள் சக்தியானவள் என்பதை உணர்த்த சக்கராயுதம் கொண்டு அம்பிகையின் உடல் பாகங்களை பாரத தேசம் முழுக்க விழச் செய்தார். அப்படி அவளுடைய உறுப்புகள் ஒவ்வொரு இடத்தில் விழுந்தது. அவை அனைத்தும் சக்தி பீடங்கள் அப்படின்னு கொண்டாடப்படுகின்றது. தேவி பாகவதத்தில் 108 சக்தி பீடம். இப்படி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தச மகா காண்டத்துல 18 சக்தி பீடம், சில புராணங்கள்ல 4, சில இடத்துல 64, சில இடத்துல 51, 54, இப்படி நிறைய செய்திகள் உண்டு. ஆக மொத்தத்தில் அம்பிகையானவள் பல நாமங்கள் கொண்டு பல ஊர்களிலும் நம்மை காத்து கொண்டிருக்கின்றாள். அதுதான் நிதர்சனம். இன்று நாம் சென்று தரிசிக்க இருப்பது நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையில் இருக்கும் உண்ணாமுலை என்ற அருணை பீடம். இதுக்கு பேரு அருணை பீடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்த புருஷர்களும் மகான்களும் வந்து அண்ணாமலையாரை வழிபாடு செய்து அருளை பெற்றவர்கள். இன்றும் நினைத்தாலே முக்தியை கொடுத்து விடுவார். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சுவாமி புகழ் நிறைய பாடிட்டோம் இல்லையா, அம்பாளுக்கு வந்துடலாம். அவ பெயரே பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அல்ல, சுவாமிக்கு பேரு அண்ணாமலை, அம்பாள் பேரு உண்ணாமுலை. அப்படின்னா அவளுடைய மார்புகள் இரண்டுமே அவளுக்கான மார்புகள் ஞானமா, பர அபர ஞானம் என்ற ஞானங்களை குறிப்பது அவளுடைய ஸ்தனங்கள். மீனாட்சியா வரும்பொழுது 3 மார்புகளோட அக்னி குண்டத்துல தடாதகை பிராட்டி அப்படின்ற பேரோட வரா. உண்ணாமுலை என்பது 2 மார்புகளோடு இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கும் நிலை. இந்த அம்பாளுக்கு வடமொழியில பார்த்தீங்கன்னா அபித குச்சலாம்பாள் அப்படின்றது பெயர். அது ஒண்ணுமில்லை, இந்த உண்ணாமுலை அப்படின்றதுடைய எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் தான் அபித. பித்தம்னா எச்சைப்படுத்துதல், அபித்தம்னா எச்சைப்படாத தனங்கள். அவளுடைய மார்புகளில் பிள்ளையார் முருகர் கூட வாய் வைத்து பாலை குடிக்கலையாம்.
பிள்ளையாருக்கு அம்பாள் பால் கொடுத்ததாவே சரித்திரம் கிடையாது. அவள் கொடுத்த பால் யாருக்குன்னா ரத்ன கிண்ணத்துல முருகனுக்கு கொடுத்தாலாம். இது கந்தபுராணம் சொல்லுது. யாரெல்லாம் அம்பாளுடைய பாலை குடிச்சாங்களோ அவங்களுக்கு தான் ஞானன்ற அடைமொழியே வரும். அதனால்தான் முருகனை ஞானஸ்கந்தன் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அம்பாளுடைய திருமுலைப்பாலை குடித்தவர். அது மாதிரி சம்பந்தர் அம்பாளுடைய பாலை குடித்ததால திரு ஞான சம்பந்தர். அப்ப ஞானன்னு வரணும்னா யாரு? ஞான வடிவான ஞானாம்பிகையான உண்ணாமுலையின் அருள் இருந்தாதான் ஞானம் அப்படின்றதே நமக்கு வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு இதனுடைய தொடர்ச்சி ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்கு. அது எங்க? காஞ்சிபுரம். இந்த திரு அண்ணாமலை அப்படின்றது பஞ்சக்ஷேத்திரத்துல நெருப்புக்கான தலம், காஞ்சிபுரம் மண்ணுக்கான தலம். அந்த இடத்துல அம்பாள் என்ன பண்றா? கம்பா நதிக்கரை அங்க உட்காந்து தவம் பண்றா. லிங்க திருமேனிய மண்ணால செஞ்சு தவம் பண்ணி சுவாமி கிட்ட போறான். இது எதனால இங்க வந்து தவம் பண்றான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக். அம்பாள் விளையாட்டா போய் சுவாமி கூடவே இருக்கணும்னு அவளுக்கு ஆசை. அப்ப விளையாட்டா போய் அவர் தவம் பண்ணும் பொழுது கூட அவரை பிரிஞ்சு இருக்க முடியாம அவ ரொம்பவே காதலோடு அன்போடு போய் சுவாமியினுடைய கண்களை இப்படி பொத்தினாளாம். கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி ரொம்ப ஆசை. அவர் கணவன் கிட்ட குழந்தைகிட்டலாம் இப்படி நம்ம விளையாடுவோம் இல்லையா, அது மாதிரி போய் அவருடைய கண்ணை மூடி விட்டாளாம். சுவாமியின் கண்ணை மூடின அந்த ஒரு நொடி பிரபஞ்சமே இருண்டு போயிடுது. அந்த சுவாமிக்கு நொடினா பிரபஞ்சத்துக்கு எவ்வளோ காலம்? நீ சுவாமிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. நீ நானு தானே அம்மா அப்பா, நீ பண்ண இந்த விளையாட்டு செயலால பூமி எவ்வளோ நாள் இருண்டு போயிடுச்சு. அங்கே இருக்கிற ஜீவராசிகள், நமக்கு சூரியன் இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், என்ன வேணாலும் ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் இருக்கட்டும், ஆனால் சூரியன் இல்லைன்னா. அதனால சுவாமி கொஞ்சம் இதுவாயிடுது. அம்பாள் தான் செய்த தவறை உணர்ந்து அதற்காக மன்னிப்பு கேட்கத்தான் காஞ்சிபுரத்துக்கு போய் தவம் பண்ணா சுவாமி மன்னிச்சிட்டார். அவளுடைய தவம் அங்கேயே முடியல. திரு அண்ணாமலைக்கு வரா. உண்ணாமுலை அவள் சுவாமி கிட்ட மறுபடியும் தவம் இருக்கா. சுவாமி கேட்கிறார், நான் தான் உன்னை மன்னிச்சிட்டேனே வா. இது வேற எதுக்கு? உங்க பக்கத்திலேயே உங்களை விட்டு தவம் பண்ணும் பொழுது கூட தள்ளி இருக்க முடியல, நானங்க கண்ணை மூடிட்டேன் ஓடி வந்து ஒரு ஆசையில காதல்ல உங்களை விட்டு நான் தள்ளியே இருக்கக்கூடாது, உங்க பக்கத்திலேயே இருக்கணும், உங்களுக்குள்ளேயே இருக்கணும், அப்படி ஒரு வரம் வேண்டும் என்று எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில, அது மாதிரி ஒரு வரம் யோசிச்சுட்டு வாங்க அப்படின்னு சுவாமியை நினைச்சு பல காலம் திரு அண்ணாமலை, மலையே சுவாமி தான். அண்ணாமலையே பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படின்னா நெருங்கவே முடியாத, என்னதான் அறிவு இருந்தாலும் பிரம்மனாலும் நெருங்க முடியவில்லை, பணவளம் இருந்தாலும் விஷ்ணுவாலும் நெருங்க முடியவில்லை. அப்ப யாருமே நெருங்காத மலைக்கா போறோம் திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்னு இல்லை, அன்பால நெருங்கி விடும் மலை. அண்ணுதல் என்றால் நெருங்குதல். அன்பும் பக்தியும் காதலும் கொண்டால் அவனை அடையலாம் என்ற ஒரு உண்மையை உணர்த்தும் மலை. நான் அப்படின்ற சிந்தனையை அழியும் மலை.
ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள், எவ்வளோ சுவாமிகள் முக்தி பெற்ற இடம், சித்த புருஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இடம் அதுனா திரு அண்ணாமலை. அதனால சுவாமி கிட்ட அம்பாள் உள்ளம் உருகி பிரார்த்திக்க, அப்ப கார்த்திகை மாதம் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தீபத் திருவிழா அப்படின்றதுக்கான பிரதான தலம் எதுங்க? திருவண்ணாமலை தானே. அங்கே தானே ஜோதி ஏற்றுவாங்க, தீபம் ஏற்றுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் முன்னாடி ஜோதி வடிவாக வந்து அவளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இடப்பக்கத்தையே கொடுத்துட்டார். இந்தா தள்ளி இருக்க தானே உன்னால முடியல, எனக்குள்ளேயே நீ வந்துரு, நான் வலப்புறம் நீ இடப்புறம் என்று அர்த்தநாரியாக அம்பாளுக்கு அருள் பாலித்த ஒரு அற்புதமான நாள், அற்புதமான தலம் தான் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு ஏற்றும் வேளையில உள்ளிருந்து ஒரே ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சுவாமி வருவார். யாருன்னா சுவாமியும் அம்பாளும் சேர்ந்து அர்த்தநாரி கோலத்தில் அப்படி வந்து சுவாமி நல்லா ஆடிட்டு போயிடுவார். இது எதை உணர்த்தும் உலகத்துக்கு? நம்ம அர்த்தநாரீஸ்வரராக மாற முடியுமா? முடியாதே. அப்ப எதை உணர்த்துகின்றது? ஆணும் பெண்ணும் சேர்ந்த உருவத்தில் வரார் இல்லையா சுவாமி. இப்படி ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த இந்த பிறவியான நாம் ரொம்ப நாளாக இருக்க போறதில்ல. நான்ற அகந்தையை விட்டுடுங்க, கொஞ்ச நாள் தான் இப்படி இப்படி ஆடுவோம், திருப்பியும் சுவாமி கிட்ட போயிடுவோம். அதை உணர்த்தும் விதமாக அர்த்தநாரீஸ்வரராக வந்து சுவாமி ஒரு நிமிஷம் அப்படி டான்ஸ் ஆடிட்டு உடனே உள்ள போயிடுவார். அது இந்த வாழ்க்கையின் நிலையாமை என்ற அந்த ஒரு நிலையை உணர்த்தும் அற்புதமான நிகழ்வு. அதனால உண்ணாமுலை அப்படின்றவ பல அற்புதங்களையும் செய்திருக்கின்றாள். உண்ணாமுலை உடனாய அண்ணாமலையாரை தரிசிக்கலாம், நம்முடைய வினைகள் யாவும் கழியும். சுவாமி கிட்ட கேட்டு முக்தின்ற பேரை கேட்கலாம். மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து இங்கே வந்து மாட்டிக்கிறோம் இல்லையா? புது அம்மா, புது அப்பா, புது ஊர். இன்னைக்காவது நம்ம தமிழ் தெரிஞ்சு சுவாமி தெரிஞ்சு இந்த ஊரில் இருக்கோம். அடுத்த பிறவியில் எங்கேயாவது யுகாண்டாலெல்லாம் போய் பிறந்துட்டோம்னா இந்த ஒரு விஷயங்களெல்லாம் அனுபவிக்கவே முடியாது. அதனால் முக்தி வேணும், இல்லைன்னா உன்னையே நினைக்கிற மாதிரியான பிறவி வேண்டும் என்று உண்ணாமுலை உடனாய் அண்ணாமலையாரை பிரார்த்தித்து நல்ல வளங்களை பெறுவோம். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.